அனைவருக்கும் நமஸ்காரம். கந்தசஷ்டி விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கந்தசஷ்டி அந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நம்ம என்ன பண்ணணும்? ஐப்பசி திங்கள் சதுர்த்தசி திதியில் வளர்ப்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு நாட்கள் நம்ம கந்த பெருமான் முருகனை நினைத்து வழிபடக்கூடிய விரதம் இந்த விரதம். இந்த விரதத்திற்கு முதல் நாளே நம்ம வந்து வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தணும். எப்படியும் பண்ணியிருப்போம், ஏன்னா அமாவாசை வந்திருக்கும். அதை தவிர மஞ்சள் நீர் தெளிக்கிறது ரொம்ப அவசியம். விரத நாள் அன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்திருந்து நீராடி உலர்த்தி வைத்திருந்த ஆடைகளை அணியணும். சுத்தபத்தமாக இருந்து அந்த ஆடைகளை அணிந்து காலையும் மாலையும் வீட்டில் சுவாமி அறையில் விளக்கேற்றி விபூதி பூசி தேவாரங்கள் பாடுதல் முக்கியம். தேவாரங்கள் தெரியலனாலும் பரவாயில்லை, கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முருகனை நம்ம வந்து வழிபடலாம். இந்த விரதமே நம்மளுடைய அந்த உடம்பு, இந்த ஊனை உருக்கி உள் ஒளி பெருக்கும் விரதம் இது. அதாவது அக ஒளியை நம்ம காட்டக்கூடிய இந்த விரதம். இந்த விரதம் வந்து உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக இருந்துட்டு பின்னாடி அவதிப்படக்கூடாது. நல்ல உடல்நிலை ஆரோக்கியத்தோடு இருக்கிறவர்கள் இதை ப ஃபாலோ பண்ணலாம். எப்படின்னா அன்னமே எடுத்துக்காமல் வெறும் அந்த பால் மட்டும் எடுத்துக்கிறது, இல்லை வெறும் மிளகு மட்டும், முதல் நாள் ஒரு மிளகு, அடுத்த நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, அப்படி சேர்த்து எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே வந்து விரதம் இருக்கலாம். கடுமையான விரதமும் இருக்கலாம், ஒன்றுமே சாப்பிடாம. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, இப்படி எப்படியோ ப்ராப்ளங்கள் நிறைய இருக்குது. அந்த உடல்நிலைகளை பொறுத்தவாறு நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும். பலர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவு சாப்பிடுவாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒன்றுமே சாப்பிடாம இருந்துட்டு சாயந்தரம் சஷ்டி கவசம் சொல்லிட்டு, இல்லை கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் இதெல்லாம் சொல்லிட்டு முருகனிடம் மனதார நம்மளுடைய வேண்டுதல்களை வைத்து நம்ம பிரார்த்திக்க வேண்டும். இந்த ஆறாவது நாள் கந்தசஷ்டி அன்று பூரண உபவாசம், அதாவது விரதம் இருக்கணும், ஒன்றுமே சாப்பிடாம இருக்கணும். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம், அதாவது கோவிலுக்கு சென்று நம்ம வந்து சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்குவார்கள் சிலர். முருகனுடைய விரதங்களில் இந்த கந்தசஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகியவை ரொம்ப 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 முக்கியமானவை. இந்த கந்தசஷ்டி விரதம் தொடர்ந்து ஆறு வருடங்களும், கார்த்திகை விரதம் பன்னிரெண்டு வருடங்களும், வெள்ளிக்கிழமை விரதம் மூன்று வருடங்களும் அனுஷ்டிக்கப்படுகிறது.
இந்த விரதத்தில் மூன்று வகையாக பிரிச்சுக்கலாம். ஆறு நாட்களுமே ஒன்றுமே சாப்பிடாம இருப்பவர்களும் இருக்கிறார்கள், எச்சில் கூட முழுங்காமல். இன்னொரு வகையானவர் வெறும் பால் மட்டுமே, பான் அந்த பானம் அந்த குடிக்கிறதுக்கு மட்டும் எடுத்துக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள். முதல் ஐந்து நாட்கள் இரவில் மட்டும் பலகாரம் எடுத்து செய்து கொண்டு ஆறாவது நாள் சுத்த பட்டினியாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இது எல்லாருமே எல்லாமே அந்த உடல்நிலையை பொறுத்து தான் இது இருக்கிறது. ஞான சக்திக்கும் இந்த அசுர சக்திக்கும் ஏற்பட்ட போர், அதுக்கிடையில் ஏற்பட்ட போர் தான் சூரன், சிங்கன், தாரகன் முதலிய அசுரர்கள் நெடுங்காலமாக தேவர் மனிதர் எல்லோரையும் துன்புறுத்தி அழித்து வந்தனராம். அசுரர்கள் அப்படின்னா சாதாரணமாகவே துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள் தான். இதற்கு பரமசிவன் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் தனது சக்தியவே முருகப்பெருமானாக அவர் பிறப்பித்தார் இல்லையா? நெற்றுக்கண்ணிலிருந்து பிறப்பித்தார். அந்த ஜோதி ஸ்வரூபமாக வந்தவர் தான் அந்த முருகப்பெருமான். இந்த சூரபத்மாதி அசுரர்களோட ஆறு நாட்கள் போரிட்டு வென்றார். இந்த அருட்பெரும் கருணை செயலை வியந்து இந்த போர் நிகழ்ந்த காலமாகிய ஐப்பசி மாதம் வளர்ப்பதை முதல் ஆறு நாட்கள் விரத நாட்களாக கொண்டு முனிவரும் தேவர்களும் இந்த நோன்பை கடைபிடித்து வந்தனர். இதற்கு கந்த சஷ்டி என்று நம்ம பூலோகத்தில் நம்ம மனிதர்கள் இதை நம்ம நினச்சிட்டு நம்ம இதை அனுஷ்டித்து கொண்டு வருகிறோம். கந்த புராண கதையை சங்கரன் பிள்ளை சட்டியிலே மாவறுத்தார் அப்படின்னு ஒரு சொற்றொடராக நகைச்சுவையாக சொல்வது உண்டு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சங்கரன் பிள்ளை யார்? முருகன். அவர் வந்து சஷ்டியில் அந்த மாமரமாக வந்த அந்த அசுரனை அறுத்தார் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். வெறும் கதை மட்டும் சொல்லும் புராணம் கிடையாது கந்த புராணம். சைவ சித்தாந்த பேருண்மைகளை உருவகப்படுத்தி கதை வடிவிலே தரக்கூடிய மிக அற்புதமான நூல் அந்த கந்த புராணம். முருகன் கோவில்லையும் இந்த கந்த சஷ்டி விழாங்கிறது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது. முக்கியமாக திருச்செந்தூர், அங்கே சூரசம்ஹாரம், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலையிலும், இலங்கையில் நல்லூர் சந்நிதி, கதிரமலை, கதிர்காமம், மாவிட்டபுரம் கந்தசுவாமி திருக்கோவில்கள்லையும் மிக சிறப்பாக இந்த விழா நடைபெற்று வருகிறது. அந்த சுவாமி இடத்துல சிலர் என்ன பண்ணுவார்கள் என்றால், நட்சத்திரம் வரைந்து, அது அறுகோணம் அல்லவா, அந்த அறுகோணத்தில் ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து முருகனை நினைத்து வழிபடுவார்கள். முருகன் அந்த விக்கிரகம் இருந்ததுன்னா முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகன் விக்கிரகம் இல்லை, எங்கள்கிட்ட வேல் தான் இருக்குது அப்படின்னா அந்த வேலை கொண்டு வேல்மாறல் படித்து பாராயணம் செய்து வேலுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். எது இந்த இது வே இந்த இதில் எது வேணால் செய்யலாம். சிலர் வந்து வெற்றிலை, ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஆறு வெற்றிலைகளை காம்பை கிள்ளி அதை வைத்து அதில் சந்தன குங்குமம் வைத்து பூவை வைத்து நடுவிலே அகல் விளக்கு ஏற்றி இல்லை ஆறு விளக்குகள் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம்.
இந்த மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கிறார்கள் வச்சுக்கோங்களேன். அதாவது இன்றைக்கி ஒரு முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மற்ற எதுவுமே சாப்பிடாம மிளகு மட்டும் சாப்பிட்டு வரவர்கள் அந்த நாளில் உப்பு நீர், எலுமிச்சம்பழ சாறு, நார்த்தம்பழ சாறு, இளநீர் முதலியவற்றையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. அது வந்து அசிட்டிக்கு ஃபார்ம் ஆகிடும். அதனால் அந்த பழச்சாறுகள், அந்த புளிப்பான பழச்சாறுகள் எடுத்துக்கக்கூடாது. சூரசம்ஹார தினம் அன்று அதிகாலையில் எழுந்து நம்ம நீராடி விட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் அதை வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் வழக்கமான இடத்துல திருவிளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை முதல்ல மனதார நம்ம வணங்க வேண்டும். அதன் பிறகு சஷ்டி விரதம் இருந்த பலன் கிடைக்க வேண்டும் என்று நம்ம மனசில் சங்கல்பம் பண்ணிக்கணும். முதல்ல சங்கல்பம் பண்ணி மனதார நம்ம வந்து முதல்ல விக்னங்கள் எல்லாம் நீங்கி நான் ஆறு நாட்கள் மிக நல்லபடியாக இந்த விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு முதல்ல நம்ம பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டோம் இல்லையா? அதே மாதிரி இந்த சஷ் சூரசம்ஹாரம் அன்றும் நம்ம பிரார்த்தனை செய்து நம்மளுடைய முருகன் விக்கிரகத்துக்கு நம்ம அந்த பூஜைகள் எல்லாம் செய்து மனம் உருகி நம்ம பிரார்த்திக்க வேண்டும். சஷ்டியோ வேல்மாறலோ கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரம் எது முடியுதோ இல்லை எல்லாமே முடியும்னாலும் அதையும் பாராயணம் செய்து நெய்வேத்தியம் செய்து காட்டி தூப தீபாரதனம் காட்டி நம்ம மனதார அந்த முருகனை நினைத்து நம்ம பூஜை அன்னைக்கு முடிக்கணும். சிலர் அன்றைய தினம் சூரசம்ஹாரம் முடித்து அந்த சாயந்தர நேரத்தில் சூரசம்ஹாரம் நடக்கும் எல்லா இட கோவில்கள்லையும், அதை தரிசித்து விட்டு அந்த விரதத்தை முடிப்பார்கள். சிலர் வீட்டில் இருந்து வெளியில் போக முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த சூரசம்ஹார நேரத்திற்கு பிறகு அந்த தீர்த்தவாரி அங்கே நடக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நாமளும் வீட்டில் குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜையை இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். சிலர் வந்து மாவிளக்கு போட்டும் இந்த விரதத்தை முடிப்பார்கள். கந்தசஷ்டி விரதத்தின் பலன் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும், வேலைவாய்ப்பு, கடன் தொல்லை நீங்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பது நன்று. முக்கியமாக குழந்தை பேர் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழி. அதன் உண்மை பொருள் என்னென்னா, சஷ்டியில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கருப்பையில் குழந்தை உண்டாகும். நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்லலாம் கூட போய் பாருங்கள். இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை அழைத்தால் அவனே நம்மளுடைய மனதில் வந்து குடிக்கொள்வான். வேண்டுதல் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்யக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதத்தை முடிந்தவர்கள் இருந்து விரதத்தை கடைபிடித்து முருகனின் திருநாமங்களையும் கந்த புராணத்தையும் கந்த சஷ்டியையும் வேல்மாறலையும் திருப்புகழையும் கந்தர் அனுபூதியும் நாம் பாராயணம் செய்து வர நமக்கு நம் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா.